நான் நிறையா பேசணும், ஏன்னா இந்த பகுதிக்கு இப்போ தான் முதல் முறையாக வரேன்.
ம் சரி.
நிறையா பேசணும்னு ரொம்ப ஆசையாக வந்தேன். ஆனால் என்னாலேயே முடியல.
ஏன்?
என் அன்பு சகோதரி யோகதர்ஷினி பேசுனதுக்கப்புறம் நானும் அந்த அம்மா சொல்கிறதுக்கு ஏதாவது எதிர்த்து பேசலாமான்ட்டு பேப்பரும் பேனா வச்சுட்டு இருந்தேன்.
ஆ
உண்மையிலே ஒரு வார்த்தை கூட என்னால் எதிர்த்து பேச முடியலைங்க.
ஆ ஆ
அந்த அவன் அவங்க பேசுனது எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நல்லா கைதட்டல் கொடுங்க.
அருமை அருமை.
அருமையாக உண்மையில ரொம்ப நல்லா பேசுனாங்க.
எதுவாக இருந்தாலும் நியாயமாக பேசணுமா இல்லையா?
ஆமாம், ரொம்ப நியாயமாகவும் ரொம்ப நேர்மையாகவும் பேசுனாங்க.
ஆ ஆ
நான் கேட்டேன், என்ன சார் எனக்கு ஒன்றுமே பாயிண்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். உண்மையிலேயே நாங்கள் ஆண்கள் வந்து எங்கள் தோல்வியை நாங்கள் ஒத்துக்கிறோம், சத்தியமாக ஒத்துக்கிறோம். மறுபடியும் இன்னொரு முறை வேறு தலைப்பில் நீங்கள் என்னை பேச கூப்பிட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து இந்த மேடையில் பேசுகிறேன் என்று சொல்லி நடுவர் அவர்களே, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெற்று அமர்கிறேன்.
ம்
நன்றி, வணக்கம்.
வாங்க அடுத்த பேச்சில் வாங்கப்பா.
அப்படின்னு சொன்னேன்னா என்ன விட மானங்கட்ட நாய் இந்த உலகத்தில் வேற எவனுமே இல்லை.
பா ஆனால் உண்மையாகவே நீங்கள் வந்துண்ணே ரொம்ப கோவத்தில் மானங்கட்ட நாய் வரைக்கும் போயிட்டீங்க.
பரவாயில்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நடுவர்களே என்ன பேசுறீங்க?
ஆ
இந்த ஆம்பளைங்க பொழப்பு எப்படி இருக்குன்னு சொல்லட்டுமா?
ஆ
இன்னும் பெண்கள் பெண்கள் பெண்கள், இந்த ஆம்பளைங்க பொழப்பு எப்படி இருக்கு?
ஆ
தம்பி எழில ஒரு பாட்டோட சொல்லுவோமா? ஒரு தொட்டும் முதலில் வணங்குகின்றேன். அன்னை தமிழை சொன்னா நல்ல கைதட்டல் கொடுக்கணும். ஏன்னா உலகத்துல எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழிக்கு இருக்கிறது. வேற எந்த மொழி பேசுபவர்கள் தன்னுடைய பெயரோடு தன்னுடைய மொழியை மொழியின் பெயரை சேர்த்த முடியாது. இப்போ ஒருத்தர் கன்னடம் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து தன்னுடைய பேர் கூட கன்னட ராஜ்குமார்னு சேர்த்த முடியாது, இல்ல ராஜ்குமார் கன்னடம்னு சேர்த்த முடியாது.
ம்
ஒரு தெலுங்கு பேசுறவர் சுப்பாராவ், சுப்பாராவ் தெலுங்கு, இல்ல தெலுங்கு சுப்பாராவ்னு சேர்த்த முடியாது. ஒரு மலையாளம் பேசுறவர் மோகன்லால், அவர் பேருக்கு முன்னாடி மோகன்லால் மலையாளம் இல்ல மலையாள மோகன்லால் சேர்த்த முடியாதுங்க.
ஆ ஆ
ஆனால் உலகத்திலேயே தன்னுடைய பெயரோடு தன்னுடைய தாய்மொழியை தமிழரசன், தமிழழகன், தமிழ்ச்செல்வி என்று தாய்மொழியை பேரோடு வைக்கிற ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழி. ஒண்ணும் இல்லை, சும்மா தமிழ்னு பாரு ஒரு பேர் வச்சா போதும், தமிழ்.
உண்மைதான். அருமை.
அது ஆணையும் கூப்பிடலாம் பெண்ணையும் கூப்பிடலாம் இல்லைங்களா?
ஆமாம்,
அப்படிப்பட்ட அற்புதமான மொழி. அந்த மொழியை முதலிலே வணங்கி எனது அணியிலேயும் எதிரணியிலேயும் வாதிட வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களுக்கும் அற்புதமான நடுவர்,
அருமை. ம்
இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல உலகத்திலே தமிழினம் எங்கெங்கு இருக்கிறதோ அத்தனை தமிழர்களுடைய இதய சிம்மாசனத்திலே நகைச்சுவையிட்டு அமர்ந்திருக்கிற போற்றுதலுக்கும் வணங்குதற்கும் உரிய நடுவர் பெருமான் அவர்களே, உங்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் அற்புதமான ஆடியோ. நேத்தெல்லாம் செம்ம ஆடியோ, இன்னைக்கெல்லாம் என்ன ஆடியோ, நேற்று பார்க்கணும் ஆடியோ.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இன்னைக்கு மத்தியானம் அடேங்கப்பா செம் வேற லெவலு.
வேற லெவல், ஆ
அந்த அளவுக்கு இருந்தா போதுமே நினைச்சிட்டு வந்தேன்.
ஆ
இங்கே வந்து வடிவேலனை பார்த்தது எனக்கு உசிரே வந்தது. அப்பாடி நாளைக்கு நிகழ்ச்சி நல்லபடியாக பண்ணலான்னு. அப்படி ஒரு அற்புதமான ஆடியோ அண்ணன் ஜீவா ஆடியோ அவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க.
இந்த மகா சிவராத்திரி நாளிலே ஒரு நள்ளிரவு நேரத்திலே நல்ல தமிழ் கேட்பதற்காக இங்கே கூடியிருக்கிற குழுமி இருக்கிற என் தமிழ் சொந்தங்களுக்கும் என் நண்பர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே, ஒரு அற்புதமான தலைப்பு.
ஆ
குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது ஆண்களா பெண்களா தானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
அதானே கேட்டிருக்கீங்க. இந்த யோகதர் சினிமா வந்து என்ன பொய் பொய்யா புடுங்கிட்டு போயிருக்கு.
ஆ
அதுக்கு வேற இடையில தட்டி விடுங்க, அக்கா கை தட்டுக்கா, அக்கா கை தட்டுக்கா, அக்கா கை தட்டு. யாரு தட்டலன்னா ஒரு தட்டு வந்து பிச்சையாவது கேட்டிருக்கும் போல, அக்கா கை தட்டுக்கா, அக்கா கை தட்டுக்கான்னு. என்னங்க என்ன அநியாயமா இருக்கு? ஏங்க இன்னைக்கு ஆண்கள் இல்லாம இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லைங்க. ஒரு குடும்பம் நிலையாக நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஆண் தான் முக்கிய காரணம்.
ம்
குடும்பம்னா சண்டை வரத்தாமா செய்யும், குடும்பம் இருக்கத்தான் செய்யும்.
ஆமாம்.
குடும்பத்தில் எங்க பிரச்சனை இல்லாம இருக்கு? ஒண்ணும் இல்லைங்க. போன விநாயகர் சதுர்த்தி என் பொண்டாட்டி சொன்னா, மாமா பூசையெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், பூஜையெல்லாம் ரெடி மாமா.
ஆ ம் சரி
சரிம்மா பூசையை போடுன்னு. இல்லைங்க, ஒரு விநாயகர் பாட்டு போடுங்க, நல்ல மங்களகரமாக இருக்கட்டும்னா.
சரி.
நான் யூடியூப்ல தொலாவினேன், கணபதி சாங்ஸ் அப்படின்னு போட்டு தொலாவினேன். மக விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஆ, அற்புதமான சீர்காழி கோவிந்தராஜன் பாட்டு தானே போடுவேன்டான்னு. சரிம்மா ரெடியான ரெடி போடுங்கண்ணா. போட்டுட்டேன் பாட்டை, டப்புன்னு தட்டினேன்.
ம்
வந்துட்டார் சீர்காழி கோவிந்தராஜன். ரீமிக்ஸ்ன்னு போட்டிருந்து நான் பார்க்காம போட்டு விட்டேங்க. ஒரு விநாயகர் சதுர்த்தி கூட ஒரு மனுஷனுக்கு நிம்மதியில குடும்பத்தில். இவங்க வந்து ரொம்ப பெருசா பெண்கள் பெண்கள் ஒண்ணும் இல்லைங்க,
ஓ, விநாயகர் சதுர்த்தி பாட்டு ரீமிக்ஸு.
ரீமிக்ஸ்ல விடுறாங்க. அது போ தெரியாம போட்டு விட்டேன். அதுக்கு கொழுக்கட்டையில் அடிச்சு மூணு நாள் மண்டை நீங்கி போச்சு எனக்கு.
ஆ பா
ஒண்ணு இல்லை, போன வாரம் எனக்கு என் மனைவிக்கு ஒரு சின்ன சண்டை வீட்டில்.
ஆ
நான் உங்களுக்கு தெரியும், நான் பயங்கர கோபக்காரன், பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் தெரியுமே.
எனக்கு பயங்கரமா கோபம் இருக்கு, கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி. என் மனைவிக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டை, எனக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு, ஆத்திரம். அப்படியே வேகமா எந்திரிச்சேன்.
ஆ
ஏய் இங்க பாருடி அப்படின்ட்டு வந்து வெளியே திண்ணையில் உட்காந்துக்கிட்டேன்.
அவ்வளோதான்.
ஆமா, நம்ம கோபம் அவ்வளோதான், அதுக்கு மேலே என்ன பண்றது?
ஆ ஆ
வந்து திண்ணையில் உட்காந்துட்டேன். ரெண்டு ஆ
ஆ ஆனால் நான் கோக்குறேங்க. ஏய் அங்கே ரெடி பண்ற எல்லா துணியும் இங்கே கொண்டு வந்து போடுறீ, நானே சோப் போட்டு ஊற வச்சு துவைச்சு காய வைக்கிறேன். அவ்வளோ கோபக்காரன்.
ஆமா.